Hello friends, welcome to Thangam channel. இன்றைக்கி என்ன சமையல் பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, கத்திரிக்காய் வச்சு ஒரு தொக்கு பண்ணலாங்க. செம்ம சூப்பராக இருக்கும், கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். அதுக்கு ஒரு பாத்திரத்தை வச்சு எண்ணெய் ஊற்றிக்குங்க. ஒரு நூறு எம்எல் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்குங்க. எண்ணெய் ஒரு பக்கம் காஞ்சிக்கிட்டே இருக்கட்டும். இன்னொரு பாத்திரத்தை வச்சு அடுப்பை பற்ற வச்சு ஐம்பது மல்லாட்டை பருப்பு சேர்த்து நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. அது கூடவே ஐம்பது எள் சேர்த்துக்குங்க, வெள்ளை எள் சேர்த்துக்குங்க. சேர்த்துட்டு அதுவும் நல்லா வறுபட. இந்த பாத்திரத்தில் எண்ணெய் காஞ்சதுக்கப்புறம் கடுகு போட்டுக்கோங்க. கடுகு போட்டுட்டு ஒரு வெங்காயத்தை கட் பண்ணி சேர்த்துக்குங்க. சேர்த்து வெங்காயம் நல்லா வதங்கி வரட்டும். கருவேப்பிலை சேர்த்துக்குங்க கொஞ்சம். அதுவும் நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துக்குங்க. நான் வந்து இடித்து தான் சேர்த்துக்கிறேன். ஒரு ஸ்பூன் அளவுக்கு இருந்தால் போதும். அந்த பச்சை ஸ்மெல் போகிற வரைக்கும் நல்லா வதங்கணும். எண்ணெய் கொஞ்சம் கூடுதலாக இருந்தால் தான் கத்திரிக்காய்க்கு ரொம்ப டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். மல்லாட்டை நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. அது கூடவே எள் போட்டிங்கன்னா உடனே பொரிஞ்சிடும். எள் வெடிக்க ஆரம்பித்தோடனே ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிடுங்க. ரெண்டு பழுத்த தக்காளியை கட் பண்ணி சேர்த்துக்குங்க. தக்காளி நல்லா வதங்கி வரட்டும். வெங்காயம் வந்து இந்த அளவுக்கு ப்ரௌனாக வரணுங்க. அப்போ தான் கத்திரிக்காய் டேஸ்ட்டு பயங்கரமாக சூப்பராக இருக்கும். இப்போ நம்ம கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கலாம், தேவையான அளவு உப்பு. இப்போ நம்ம கத்திரிக்காவை சேர்த்துக்கலாம். நான் அரை கிலோ கத்திரிக்காய் எடுத்திருக்கேன். நீங்கள் எந்த கத்திரிக்காய் வேணாலும் சேர்த்துக்குங்க. எண்ணெய் பிரிஞ்சு மேலே வர வரைக்கும் நல்லா வதக்கி விடுங்க. இது நல்லா வதங்கட்டும். அதுக்குள்ளே இப்போ பவர் கட் ஆகிடுச்சுங்க, அதனால் என்னால் அரைக்க முடியல. இப்போ நான் மல்லாட்டையும் எள்ளையும் நல்லா இடித்து எடுத்துக்கிறேன். கத்திரிக்காய் ஓரளவுக்கு நல்லா வதங்கி வந்திருக்கு. கத்திரிக்காய் சாப்பிடாதவங்க கூட இந்த மாதிரி பண்ணி கொடுத்தீங்கன்னா கண்டிப்பாக சாப்பிடுவாங்க. இந்த ஸ்டேஜில் மல்லித்தூள் ஒரு ஸ்பூன் சேர்த்து நல்லா வதக்கி விடுங்க. நான் காஷ்மீரி சில்லி பவுடர் தான் எடுத்திருக்கேன். ஒரு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்குங்க. நீங்கள் கார மிளகாய் தூள் கொஞ்சம் சேர்த்துக்குங்க, ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு. காரம் குறைவாகவே தாங்க நாங்கள் சாப்பிடுவோம், அதனால் காரம் கம்மியாக தான் நான் சேர்த்துருக்கேன். குழம்பு மிளகாய் தூள் ஒரு ஸ்பூன் சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு நல்லா வதக்கி விடுங்க. தண்ணி ஊற்றிக்கலாம். நான் ஊற்றுற அளவு தண்ணி வந்து நூறு எம்எல் இருக்குது.
அந்த அளவுக்கு தண்ணி ஊற்றிட்டு நல்லா கலரி விட்டு ஒரு மூடி போட்டு மூடிடுங்க. கரெக்டாக ஒரு பத்து நிமிஷங்க போதும், கத்திரிக்காய் வந்து ரெடி ஆகிடும். ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிடுங்க. பாருங்கள், கத்திரிக்காய் தொக்கு ரெடி ஆகிடுச்சு. இப்போ ஒரு கலர் கலரிட்டு நம்ம மல்லாட்டையும் எள்ளையும் இடித்து வச்சுருக்கோம், அதை இப்போ நம்ம தூவி விட்டுடலாம். இந்த கத்திரிக்காய் தொக்குக்கு லாஸ்ட்டாக நம்ம சேர்க்குற இந்த பொருள் தாங்க அப்படி ஒரு டேஸ்ட்டை கொடுத்துச்சு. கத்திரிக்காய் தொக்குக்கு டேஸ்ட்டே இது தாங்க. செம்ம டேஸ்ட்டாக இருந்ததுங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். சாம்பார், ரசம், இட்லி, தோசை, தயிர் சாதம் இதுக்கெல்லாம் செம்ம சூப்பராக இருக்குங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் Thangam channel subscribe பண்ணுங்கள். டேஸ்ட்டு செம்மையாக இருக்குங்க. Thank you.